கோவையில் இன்று காலை பாத்தீங்கன்னா வந்து அதிகாலையில வந்து கோவை கொச்சின்ல இருந்து கேஸ் ஏற்றி வந்த லாரி வந்து அதாவது கோவை அவிநாசி சாலையில இருக்கிற உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தில் இன்று வந்து விபத்திற்குள்ளானது. அதிகாலை நடந்த இந்த விபத்தில் வந்து அதாவது அந்த லாரியில் இருந்த டேங்கர், அந்த டேங்கர் வந்து சர்வீஸ் கீழே விழுந்தது. இதை எடுத்து அந்த விப விபத்தை அடுத்து அந்த பகுதி முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு தொடர்ச்சியாக காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை தகவல் தெரிவிக்கப்பட்டு போக்குவரத்து நிறுத்தப்பட்டதுடன் தொடர்ந்து வந்து அந்த விபத்துக்குள்ளான லாரியிலிருந்து கேஸ் கசிவு ஏற்படாத வண்ணம் தடுப்பதற்காக மீட்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இதற்கிடையே லேசான கசிவு ஏற்படுவதற்கு கொஞ்சம் அச்சம் ஏற்பட்ட நிலையில் தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த லேசான கசிவுகளையும் நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து வந்து இது தொடர்பாக அதாவது இந்த இந்த கேஸ் லாரியை மீட்பதற்காக ஆஹ் திருச்சி ஐஓசிஎல் நிறுவனத்தில் இருந்து மீட்பு வாகனம் வந்து ஆஹ் கொண்டு வரப்பட்டது. அது அது வந்து தற்போதுதான் வந்து சேர்ந்தோம். வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த வாகனத்தின் மூலம் தற்போது அந்த கேஸ் லாரியை வந்து நிமிர்த்தும் பணியில் வந்து அதிக அதிகாரிகள் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையே பாத்தீங்கன்னா வந்து அந்த பகுதியில வந்து அதாவது அசம்பாவிதம் ஏற்படாத வண்ணம் தடுப்பதற்காக அந்த பகுதியில் அதாவது ஐநூறு மீட்டர் தொலைவில் இருக்கிற பள்ளிகளுக்கு பதினேழு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆஹ் விடுமுறை அறிவிப்பதாக மாவட்ட ஆட்சியர் ராஜ்குமார் பாரி அறிவித்தார். ஆஹ் தொடர்ந்து அந்த பகுதியில் இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவுக்கு இருக்கிற அதாவது வீடுகள் மற்றும் வந்து அலுவலகங்கள், கட்டிடங்கள் அனைத்திற்கும் இந்த விடுமுறை விடுக்கப்பட்டு எல்லாரும் எல்லாரும் அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். ஆஹ் தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து ஆஹ் அதாவது இந்த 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 விபத்தை அடுத்து அந்த ஐநூற்று மீட்டர் தொலைவில் இருக்கிற பகுதியில் வந்து சீல் வைக்கப்பட்டு போக்குவரத்து நிறுத்தப்பட்டதுடன் காவல்துறை குவிக்கப்பட்டு அந்த பகுதியில் வந்து பொதுமக்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வந்து தற்போது வந்து அந்த கேஸ் டேங்கர் லாரியை நிமிக்கும் பணியில் அந்த மீட்பு வாகனமானது தற்போது ஈடுபட்டுள்ளது. அதாவது அந்த லாரியில் வந்து பதினெட்டு டன் எல்பிஜி கேஸ் இருப்பதாகவும் சொல்லியுள்ளனர். இதையடுத்து வந்து அந்த பாதுகாப்பான முறையில் அந்த கேஸ் டேங்கர் லாரியை மீட்டு மீட்டு கொண்டு வருவதற்காக தற்போது அந்த பணிகள் நடைபெற்று வருகின்றது. அந்த சம்பவ இடத்தில் வந்து மாவட்ட ஆட்சியர் காந்திகுமார் பாரி மற்றும் வந்து மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் காவல்துறை ஆணையாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் அந்த பகுதியில் வந்து முகாமிட்டுள்ளனர். தொடர்ந்து இந்த மீட்பு பணியானது தற்போது நடைபெற்று வருகின்றதுங்க.
டன்ஸ் வெயிட் இருக்கிற டேங்கர் வந்து இங்கே அப்சைட் டவுன் ஆக்சிடென்ட் ஆன தகவல் வந்தது. தகவல் வந்த உடனே காவல்துறையில் வந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக இந்த டிராஃபிக் எல்லாம் நிறுத்திருக்காங்க. எந்த அசம்பாவம் தடுக்கிறதுக்கு வந்து இந்த ஃபயர் சர்வீஸ்க்கு உடனடியாக தகவல் கொடுக்கப்பட்டு இங்கே எந்த ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகாமல் வந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடு வந்து எடுத்திருக்காங்க. இதில் இமீடியட் சேலஞ்சஸ் நம்ம பார்த்தோம்னா, இதில் உள்ள கேஸ் இருக்கிறதுனால அது உடனடியாக நம்ம க்ரெயின் வச்சு இது வந்து அப்லிஃப்ட் பண்ண முடியல. அதுலேயும் ஒரு சின்ன லீக் இருக்கிறதுனால முதல் எஃபர்ட் வந்து அந்த லீக் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான எஃபர்ட் வந்து எடுக்கப்பட்டது. இந்த டேங்கர் வந்து பாரத் பெட்ரோலியம் டேங்கர் இருக்கிறதுனால உடனடியாக அந்த கம்பெனி ஆஃபீஷியல்ஸ்க்கு தகவல் சொல்லப்பட்டு அந்த கம்பெனி ஆஃபீஷியல்ஸ், ஐஓசிஎல் ஆஃபீஷியல்ஸ் அவங்க சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்ஸ்னால அவங்க வந்திருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி ஆஃபீஸ்லேருந்து நம்ம வர சொல்லியிருக்கோம் இதுக்கான எவாலுவேஷன் பண்ணுறதுக்கு. அவங்க எல்லாரும் இங்கே முயற்சி எடுத்துகிட்டு அந்த லீக்கேஜ் வந்து இப்போ தடுத்திருக்காங்க. எம்சியில் பல்வேறு டெக்னிக்ஸ் அவங்க யூஸ் பண்ணி ட்ரையல் அண்ட் எரரில் இப்போ அந்த லீக் வந்து மெஜாரிட்டி வந்து தடுத்திருக்காங்க.
இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் அவங்களோட பிளான் ஆஃப் ஆக்ஷன் என்னன்னு கேட்டதுக்கு ஒரு எமர்ஜென்சி ரெஸ்கியூ வெஹிக்கிள் மூலமாக கேஸ் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான ஏற்பாடு வந்து அவங்க பண்ணணும். அந்த வெஹிக்கிள் திருச்சிலையும் சேலத்துலேயும் தான் அவைலபிள் இருக்குன்னு சொன்னதுனால அங்கேருந்து அந்த வெஹிக்கிள் வந்து வந்துட்டுருக்கு. இப்போது நம்ம லீக்கேஜ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த இந்த கண்டெய்னர் வந்து நம்ம ட்ரக்கு கூட எனக்கு கூட அந்த கப்ளிங் பிளேட் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. அந்த பிளேட் வந்து ரிப்ளேஸ் பண்ணணும். அந்த plate is on the way. அது வந்த உடனே நம்ம டோல்கேட்லேருந்து ஸ்பெஷல் பைலட் வெஹிக்கிள் மூலமாக உடனடியாக கொண்டு வரதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்ஸ் அந்த கப்ளிங் பிளேட் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா உடனடியாக இது வந்து க்ரேன் மூலமாக இது ஓரியன்டேஷன் சரி பண்ணி இது பிபிசிஎல் யூனிட் இருகூரில் இருக்குது, அங்கே கொண்டு போகிறதுக்கான நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம சேஃப்டிக்காக நம்ம டிராஃபிக் எல்லா பக்கம் கார்டன் ப பண்ணியிருக்கோம். இந்த சேஃப்டி காரிடருக்குள்ளே யாருமே வராமல் நியர்பை இருக்கிற, ஏன்னா இந்த டிராஃபிக் வந்து ரொம்ப இந்த நம்ம ஃப்ளைஓவர் எல்லாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதுனால டிராஃபிக் இஷ்யூஸ் சேஃப்டி இஷ்யூஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நியர்பை இருக்கிற ஸ்கூல்ஸ்க்கு வந்து நம்ம இன்றைக்கி ஹாலிடே விட்டுருக்கோம். பொதுமக்களுக்குமே வந்து காஷன் மெசேஜ் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பக்கத்தில் வந்து இமீடியட் விசினிட்டியில் எதுவுமே இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு நம்ம தகவல் சொல்லிவிட்டு இன்றைக்கி ஆப்ரேட் பண்ண பார்த்துட்ருக்கோம். இப்போ ஃபர்தர் இந்த சேஃப்டி மெஷர்ஸ் இங்கே பார்க்குறதுக்கு fire rescue team, revenue team, police team, industrial safety team, company officials எல்லாமே இங்கே இருக்கிறாங்க. இதுக்கான பாதுகாப்புக்கான அனைத்து மெஷர்ஸ் வந்து இதில் வந்து எடுக்கப்படும்.